கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் உங்கள் ராசியிலே இருக்கார். ஒரு பக்கம் அது பலம். அவர் உங்களுடைய தொழில் ஸ்தானத்தை பார்க்குறாரு. அப்படி இருந்தாலும் இது வரைக்கும் ரொம்ப நாளாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் ஸ்டார்ட் பண்ண முடியலை, அதுக்கான வாய்ப்பும் சந்தர்ப்பம் சூழ்நிலைகளும் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு இப்போ இந்த வாரம் அதுக்கான சூழ்நிலைகள் உண்டு. ஒருவேளை நீங்கள் ஏற்கனவே பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா அந்த பிஸ்னஸால் உங்களுக்கு நற்பலன்கள், லாபம் இருக்குது. அதோடு நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னரும் லாபம் அடைவார், நீங்களும் லாபம் அடைவீங்க. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதுசாக காதல் விஷயங்கள் ஏற்படும். ஏற்கனவே உங்களுக்கு அஃபயர் இருந்ததுன்னா உங்களுடைய லவ் சக்ஸஸ்ஃபுல்லாகி அந்த மேரேஜில் முடியும். இந்த வாரம் உங்களுடைய சர்வீஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். பரவாயில்ல, நீங்கள் சும்மா இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. நீங்கள் புதுசாக கம்பெனி மாறணும் அப்படிங்கிற சூழ்நிலை இல்லை. இருக்கிற வேலையை இருக்கிற கம்பெனியை இப்போதைக்கு பார்த்துக்கிட்டு இருங்க. வேறு கம்பெனி மாறுறதுக்கான வாய்ப்புகள் சுமார். கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. நீங்கள் ஏதாவது ப்ரொடக்ஷன் சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா சேல்ஸ் இருக்குது, லாபம் இல்லை. ஹையர் எஜுகேஷனுக்காக நீங்கள் அதர் ஸ்டேட் போகிறீங்க, அதர் கண்ட்ரி போகிறீங்க, அப்ராடு போகிறீங்க, ட்ரை பண்ணுங்கள். ஃபர்தராக நீங்கள் எதுலையாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதாக இருந்தால் இந்த வாரம் பண்ணுங்கள். ஸோ இந்த வாரம் உங்களுக்கு மூத்த சகோதர சகோதரிகளால் நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கலைத்துறையில் நீங்கள் இருக்கிறவங்களுக்கு பாப்புலாரிட்டி இருக்குது, பப்ளிசிட்டி இருக்குது, வருமானங்கள் சுமார். உங்களுடைய அரசியல் வாழ்க்கை ஓரளவுக்கு சுமாராக இந்த வாரம் இருக்கும். இந்த வாரத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக செயல்படுங்க. தேவையில்லாமல் கடன் வாங்காதீங்க. யாருக்குமே பெரிய லெவலில் கடன் கொடுக்காதீங்க. இந்த வாரம் இது ரொம்ப முக்கியம். இந்த வாரத்தில் எங்கெல்லாம் பிள்ளையார் இருக்காரோ அவரெல்லாம் தரிசனம் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, எங்கெல்லாம் முருகன் இருக்காரோ அவரையும் வழிபாடு பண்ணுங்கள். ஏற்றம் ஏற்படும்.